ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Anura. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் ஒரு டிப்ரெஷன் கூட சொல்லலான்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணேன், இதுதான் எங்கள் வீடு, வெளியே என்ட்ரன்ஸ் கேட்டு. இது வந்து ஃப்ரண்ட் ரூமு, டைலரிங் இருக்குது அதில். அது உள்ளே பார்த்தீங்கன்னா இது உள் வழி. அகைன் இது ஒரு வாசப்படின்னு வச்சுக்கோங்க. என்ட்ரன்ஸ் இதுதான் எங்கள் வீட்டோட உள்வாசல். ஓகே, இப்போது இந்த சந்து முதல்ல என்ன பண்ணேன், இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இந்த சந்துக்குள்ளே டைலரிங் மிஷின் போட்டு ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என் அப்பா இறந்த உடனே டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு. ஸோ என்ன பண்ணேன், இந்த கேட்டை லாக் பண்ணிப்பேன். என் பாப்பாவுக்கு லீவுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ரூம்குள்ளேயே தான் இருப்போம். அந்த ரூம் என்ட்ரன்ஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ரூம்குள்ளேயே தான் இருப்போம். இந்த வெளியே வாசலில் உக்காந்தப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசலாம், நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு வெளியே போர்டெலாம் போட்டிருக்கேன். ஸோ இதன் மூலமாக எனக்கு நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தால் கூட யாராவது வந்து என்னம்மா எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு துணி கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ணுற ஒரு சீக்ரெட்டு. இதுதான் வழி, பின்னாடி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வழி. ஆனால் நான் என்ன பண்ணேன், வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டேன். 2024 அப்பா இறந்து போனாங்க. இது டைலரிங் ரூம் காலி பண்ணிவிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் நான் முன்னாடி போட்டு வச்சுருக்கேன். அதாவது என்ன சொல்கிறது, முன்னாடியில் இந்த ரூமில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை அடுக்கிறது கூட என்னால் முடியாது. ஏன்னா மைண்டு அவ்வளோ டிப்ரெஷன். டிப்ரெஷன் அப்படின்னா எனக்கு சிஸ்டர், என் சிஸ்டர் விட்டு எனக்கு இருக்க தெரியல. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த ஹஸ்பண்ட், நம்ம மாமனார் வீடு அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் நான் வளரல. ஸோ எனக்கு இது எல்லாமே வந்து ஒரு புதுசாக இருந்தது. அப்பா வளர்த்த பொண்ணுங்கிறதுனால எல்லாமே எனக்கு பெரிய ட்ராபேக்காகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் மாற்றிக்கவே முடியல. என் சிஸ்டரோட குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ எனக்கு ஒரு பாப்பா இருக்கா, 1 இயர் அவளுக்கு, சாரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஸோ எனக்கு குழந்தைங்களோட இருக்கணும், ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னாலும் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்ம என்னதான் செட் ஆனாலும் நம்மளுடைய மனநிலைக்கு எல்லாரும் ஒத்து வரணுன்றது கிடையாது இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தைங்களை விட்டு இருக்க தெரியல. எப்படியோ இந்த மேரேஜ் லைஃப்குள்ளே என்ட்ராயிட்டு நானும் குடும்பம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை ஆரம்பித்து எப்படியோ போயிட்டுருக்கு. ஸோ பிளான் பண்ணி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிற இது போயிட்டு நானே பிளான் பண்ணி என்னோட கல்யாணத்துக்கு பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்பா இருந்தாலுமே எங்களை எங்கள் அப்பா வளர்த்தது கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அப்பா கூட இருக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. நிறைய வீட்டில் ஃபேமிலி ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி தான் நான் வளர்ந்தேன். அப்பா கொடுத்த தைரியத்தினால நானாக எது எதுவோ கற்றுக்கிட்டேன். ஸ்கூல் லைஃப் எப்படி எப்படியோ போச்சு. கடைசியில் இப்போது லாஸ்ட் ஃபைனலாக ஏன் சொல்கிறேன்னா, என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போகிற ஒரு சூழ்நிலையை வந்து நான் இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி இந்த நாட்களை கடந்துட்டுருக்கேன். நான் எந்த முயற்சி எடுத்தாலும் நான் டைலரிங் ஷாப் வச்சு எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஷாப்பை திரும்பவும் வைக்கிறதுக்கு என்னால் முடியவே இல்லை. ஸோ அகைன் நான் இப்போ வந்து இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, திரும்ப இந்த சந்துக்குள்ளே என்னுடைய டைலரிங் ஒர்க்ஸை எடுக்கலான் இருக்கேன். திரும்ப மிஷின்ஸ் வெளியே போட்டு ஸ்டிச் பண்ணலான் இருக்கேன். பார்ப்போம். நோட்டீஸ் போடலான் இருக்கேன். ஸோ எந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்யூச்சரில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரூமை க்ளீன் பண்ணணும். இது பெரிய டார்கெட் எனக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பயங்கரமாக அலங்கோலமாக இருக்குது. இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Until then, bye. Anura.